அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் ஒருவர்தான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஜைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். இவர் அபு உமையா என்பவரின் மகளாவார். இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்பமாக தனது சிறிய தந்தையின் புதல்வர் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்துல் அசது என்பது இந்த சஹாபியுடைய இயற்பெயராகும். இவர்கள் இருவருமே ஆரம்பத்திலேயே இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிமாகிவிட்டனர். அந்த நேரத்தில் காபிர்களால் துன்புறுத்தப்பட்ட இருவரும் அபிசீனியாவிற்கும் ஹிஜ்ரத் சென்றனர். அங்கு சென்ற பிறகு இருவருக்கும் சலமா என்கின்ற ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அபிசீனியாவிலிருந்து திரும்பி வந்த பிறகு இவர்கள் மதீனாவிற்கும் ஹிஜ்ரத் செய்தார்கள். மதீனா வந்த பிறகு இவர்கள் இருவருக்கும் ஒமர் என்கின்ற ஒரு ஆண் குழந்தையும் துர்ரா, ஜெய்னப் என்கின்ற இரு பெண் குழந்தைகளும் பிறந்தார்கள். இந்த அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பத்து நபர்களுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். இவர்கள் பத்ர், உஹது போன்ற யுத்தங்களிலும் கலந்து கொண்டார்கள். உஹது யுத்தத்தில் ஏற்பட்ட காயத்தின் காரணமாக இந்த சஹாபி மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். பிறகு ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு சஃபர் மாதம் ஒரு போருக்கு போய்விட்டு திரும்புகின்ற வழியில் அக்காயம் மேலும் அதிகமாகிவிட்டதன் காரணமாக ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு ஜமாத்துல் ஆஹிர் மாதம் எட்டாம் நாள் மரணமடைந்து விடுகிறார்கள். அந்த நேரத்தில் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கர்ப்பமாக இருந்தார்கள். அவர்களின் வயிற்றில் ஜெய்னப் என்கின்ற குழந்தை இருந்தது. அந்த குழந்தை பிறந்தவுடன் இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இத்தாவும் முடிவடைந்து விடுகிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இத்தா முடிவடைந்தவுடன் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பெண்மணியை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார்கள். ஆனால் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோ ஏதோ ஒரு காரணம் கூறி அந்த திருமணத்தை மறுத்து விடுகிறார்கள். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணம் முடித்துக் கொள்ள விரும்பினார்கள். அதற்கு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எனக்கு பல குழந்தைகள் இருக்கிறார்கள், நான் மிகவும் ரோஷப்படும் குணம் உள்ளவள், என்னுடைய உறவினர்கள் கூட இங்கு யாருமே கிடையாது என்கின்ற காரணங்களை கூறினார்கள்.
அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குழந்தைகளை பாதுகாக்க அல்லாஹு தஆலா போதுமானவன், உன்னிடம் இருக்கும் ரோஷமும் இன்ஷா அல்லாஹ் விரைவில் நீங்கிவிடும், உம்முடைய உறவினர்கள் யாரும் இந்த திருமணத்தை விரும்பாமல் இருக்க மாட்டார்கள் என பதில் கூறி அனுப்பினார்கள். இதனை ஏற்றுக்கொண்ட உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் மகன் சலமாவிடம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னை திருமணம் செய்து வைப்பாயாக என கூற, அதன்படி ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு ஷவ்வால் மாத இறுதியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இந்த திருமணம் ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு நடந்ததாகவும் இன்னும் சிலர் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றதாகவும் எழுதியுள்ளனர். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், எவரேனும் ஒரு மனிதருக்கு ஏதேனும் ஒரு துன்பம் ஏற்பட்டால் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முசீபத்தி வ அஹ்லுஃப்னி ஹைரம் மின்ஹா, யா அல்லாஹ், இந்த துன்பத்திற்குரிய கூலியை எனக்கு தருவாயாக, இதைவிட சிறந்ததை இதற்கு பகரமாக தந்தருள்வாயாக என துஆ செய்தால் அவருக்கு அல்லாஹு தஆலா அதனை விட மிகச் சிறந்ததை பதிலாக தந்து விடுவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன். இதனால் என்னுடைய கணவர் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த நேரம் இந்த துஆவை ஓதிக்கொண்டேன். எனினும் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட மிகச் சிறந்தவர் வேறு யாருதான் இருக்க முடியும் என என் மனதில் எண்ணிக்கொண்டேன். ஆனால் அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எனக்கு திருமணம் செய்து கொள்ளும் பாக்கியத்தை தந்தார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அழகு மிக பிரபலமானது. இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு திருமணம் ஆன நேரம் நான் மறைந்திருந்து அவர்களை பார்த்தேன். நான் கேள்விப்பட்டதை விட மிகவும் அழகானவர்களாக அவர்கள் இருப்பதை கண்டேன். இந்த விடயத்தை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நான் சொன்னபோது பிரபலமாக பேசப்படுகின்ற அளவு அவர் அவ்வளவு பெரிய அழகியாக இல்லை என மறுத்துவிட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் இறுதியாக மரணித்தவர் இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். அவர்கள் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஒன்பது அல்லது அறுபத்தி இரண்டில் மரணித்தார்கள் என எழுதப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வயது எண்பத்தி நான்காக இருந்தது.